Praise Lord. உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம். இந்த நாளுடைய தலைப்பு மன்னிப்போம் மறப்போம். அருமையானவர்களே, நம்முடைய வாழ்க்கை பயணத்தில் அநேகரை நாம் சந்திக்கிறோம். வாழ்க்கையிலே அநேகரை சந்திக்கிற பொழுது சிலருடைய சந்திப்பு நமக்கு மன வருத்தத்தையும் சிலருடைய சந்திப்பு நமக்கு மன சந்தோஷத்தையும் தருகிறது. இப்போ இந்த மாதிரியான சூழ்நிலையில் நாம் கடைபிடிக்க வேண்டிய ஒன்று, மன்னிக்கிற குணத்தை நாம் கைவசம் வைத்திருக்கிற பொழுது நம்முடைய வாழ்க்கை சில சமயங்களில் கொஞ்சம் யதார்த்தமாக அமைதியாக போவதற்கான வாய்ப்புண்டு. ஆனால் சிலரை மன்னிக்கவே முடியாத அளவுக்கு சிலர் இருப்பாங்க. அவங்களெல்லாம் நான் மன்னிக்கவே மாட்டேங்க, மன்னிக்கவே முடியாது என்கிற நிலையில சிலர் இருப்போம் பார்த்தீங்களா? இதனால யாருக்கு என்ன லாபம் நீங்க நினைக்கிறீங்க? ஒருத்தருக்கும் ஒரு லாபமும் இல்லை. சிலர் நான் பேசாம இருக்கிறோம், அவங்க தப்பு பண்ணிட்டாங்கிறதுக்காக நம்ம பேசாம இருக்கிறோம் அப்படிங்கிறத ஃபீல் பண்ணிட்டு நம்மள்ட்ட வந்து எக்ஸ்கியூஸ் கேட்பாங்க. ஆனா சிலர் அதை பொருட்படுத்தவே மாட்டாங்க, அவங்க வேலையை அவங்க பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. இப்படிப்பட்டதான மனநிலையோடு உள்ள மனிதர்களோடு நான் வாழ்க்கை செய்கிற போது இந்த வாழ்க்கையில் அது மிகுந்த மன வருத்தத்தை நமக்கு தரக்கூடியதாக மாறிவிடும். ஆகவே நாம் ஒரு விஷயத்தை மன்னிக்கிறதற்கு முன்னதாக மன்னித்ததை மறப்பது மேலானது. சிலர் பாருங்க மன்னிச்சிருவாங்க, ஆனா சொல்லிட்டே இருப்பாங்க, நானா இருக்கிற வாசி உன்னை மன்னிச்சேன், வேற யாருன்னா அந்த மன்னிச்சிருக்கவே மாட்டாங்க உன்னைய, நானா இருக்க இதையே சொல்லிட்டே இருப்பாங்க. அப்ப அந்த மன்னிப்புக்கு என்ன அர்த்தம் இருக்கிறது? இந்த விஷயம் சமூகத்தில் பெரிய பாதிப்பை ஏற்படுத்துகிறதை பார்க்கிலும் குடும்பத்தில் அதிக பாதிப்பை ஏற்படுத்துகிறது. கணவன் மனைவி வாழ்க்கையில சிலர் ஒருத்தருக்கு ஒருத்தர் மன்னிச்சுட்டு ஆனா மறக்காமலே இருப்பாங்க. அது அப்பப்ப சொல்லி காட்டிகிட்டே இருப்பாங்க. அது ரொம்ப மனசு கஷ்டத்தையும் வருத்தத்தையும் தரும். அருமையானவர்களே, ஒரு முறை வாழ்கிற இந்த வாழ்க்கையில் நீங்கள் லெகுவாக வாழ்வதற்கு மறப்பதையும் மன்னிப்பதையும் உங்களுடைய குறிக்கோளாக கொண்டிருங்கள். என்ன செய்வது? சில சமயங்களிலே அவர் தவறு செய்தவர்களாக இருக்கலாம். ஆனால் செய்த தவறை எப்பொழுதும் தவறுக்குரியவராகவே நாம் முன்குறிக்கவே கூடாது. கொஞ்ச நேரத்தில் அவர் மாறினவராக இருக்கலாம். அவரை மன்னிப்பதற்கு என்ன இருக்கிறது? மாறிவிட்டார், தவறு செய்தவர் தான். ஆனால் அந்த நிலையில் ஏதோ ஒரு விஷயத்துல ஒரு தவறு செஞ்சிட்டாரு, அப்ப நீங்க அவரை சந்திச்சிட்டீங்க. ஆனா இன்னும் கொஞ்சம் நேரம் கழிச்ச பிறகு அந்த தவறுக்குரிய நபர் அல்ல, அவர் அந்த நிலையிலிருந்து மாறி இருக்கிறார். அப்ப அவரை மன்னிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. முடிஞ்சு போச்சு. சொல்லுவாங்க, தவறு செய்தவர்கள் திருந்தியாகணும் என்று. உங்களுடைய வாழ்க்கையில் தவறு செய்தவர்கள் திருந்தியாக வேண்டும். சிலர் தெரிந்தே செய்தவர்களானால் அவர்கள் வருந்தியாக வேண்டும் தான். ஆனால் அது நம்முடைய கையில் இல்லை. யாரையும் வருத்தப்படுத்த நம்மளால் கூடாது. எல்லாவற்றையும் ஆண்டவர் பார்த்துக் கொள்வார். ஆகவே அருமையானவர்களே, உங்களுடைய வாழ்க்கையில யாரையாவது மனசுக்குள்ள வச்சு கசப்பா நினைச்சிட்டு இருக்கீங்க, இல்ல நீங்க மன்னிச்சிட்டீங்க ஆனா அந்த தப்பை மறக்க முடியலன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? தயவு செய்து மறக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க. நீங்க மறந்தால் மாத்திரம்தான் உங்கள் மன்னிப்பு சரியானதாக இருக்க முடியும். ஆம், அப்படித்தான் ஆண்டவரும் சொல்கிறார். அருள்நாதர் இயேசு இவர்களை மன்னித்தது போலவே அவருடைய பாவங்களையும் அவருடைய குறைகளையும் மறந்து விட்டார் என்று பார்க்கிறோம். உங்களுடைய வாழ்க்கையில, என்னுடைய வாழ்க்கையிலும், நம்மை சுற்றி இருக்கிற வாழ்க்கையில நம்ம அன்பா, நம்ம ஆசீர்வாதமா, நன்மையா வாழணும்னா மன்னிக்கிறது மாத்திரம் இல்லை, மறக்கவும் கற்றுக்கொள்ளுங்க. நிச்சயமா நம்முடைய உறவுகள் தொடர்ந்து நம்மளை நேசிக்கும். நாமும் இந்த ஒரு வாழ்க்கையை மற்றவர்களை நேசித்து கடந்து போவோம். யாரோடையாவது பேசாம இருப்பீங்கன்னா தயவு செய்து மன்னிச்சு மறந்து பேசுங்க. நீங்க பேசுகிறதற்கான நாட்கள் உங்களுக்கு இன்றைக்கா நாளைக்கா என்பது யாருக்கும் தெரியாது. வார்த்தை உங்களுக்குள் இருக்கிற பொழுதே மன்னித்து மறந்து பேசிவிடுங்கள். அதற்கான வாய்ப்புகள் எப்பொழுதும் உங்களுக்காக காத்திருக்காது. இந்த காணொளி பார்த்துருக்கிறவங்கள் அனைவருக்கும் மீண்டும் சொல்லிக்க விரும்புறது என்னன்னா, மன்னிக்கிறதோடு மாத்திரமில்லை, நீங்க செஞ்ச தவற தவறுக்குரியவர்களை அவங்க தவறையும் மறந்துடுங்க. நிச்சயமா கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பார். மீண்டும் ஒரு அடுத்த பதிவில் சந்திப்போம். தொடர்ந்து எங்களோடு கூட இணைந்திருங்கள். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பார். Thank you. God bless you.